Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், CSK தான். எஸ், தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி. என்ன கபடி டைலாக்லாம் வருது கேட்குறீங்களா? எப்படியானு சொல்லி பார்ப்போமே. ரைட், பிளேயர்ஸ் என்ன பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம புஷ் பண்ணுவோம், இன்னும் சியரப் பண்ணுவோம். அண்ட் எனிவே, இப்போ C S K versus Lucknow Super Giant match இருக்குது திங்கக்கிழமை சாயங்காலம் ஏழரை மணிக்கு அட் லக்னோ. அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பேசுவோம். இப்போ பேட்டிங்கு ஒரு ஸ்டாட்ஸை கொஞ்சம் பார்த்துருமா. புள்ளி விவரம், ஸ்டாட்ஸ் நெவர் லை. சிஎஸ்கேக்கு எல்லா மேட்சும் இப்போ ஜெயிச்சாகணும் தெரியும். என்ன பண்ணலாம்? ஹோப் is still there. இன்னும் எட்டு மேட்ச் இருக்குது ரிமைனிங். அதில் ஏழு மேட்ச் ஜெயிச்சா கூட நம்ம குவாலிஃபை ஆகலாம் ஃபோர்த்து ஸ்பாட்டுக்கு. எஸ், ஏன் ஜெயிக்க முடியாது? Why not? ஏன்னா cricket is glory of uncertainty. Anything can happen. யார் வேணால் யார்கிட்ட வேணால் ஜெயிக்கலாம். On a given day nobody is clear cut favourite. But of course back ஃபுட்டில் இருக்காங்க CSK. இப்போ one man can change the ஃபேட்னா அது msd dhoni தான். இன்னும் tactically the best in business ஐபிஎல்ல. அண்ட் எல்லா டீம்லேயும் சொல்கிறேன், Dhoni is the best tactically and he's done it in the past. ஏன் பண்ண முடியாது? மார்ஷலிங் த ட்ரூப். ஏகப்பட்ட செட்பேக் நமக்கு நடுவில். ருதுராஜ் இன்ஜுரி ஆகட்டும், ஸ்பின்னர் சரியாக விக்கெட் எடுக்கிறது இல்லை, ஸோ மெனி ஃபேக்டர்ஸ். அதான் இவ்வளோ மோசமாக தோத்துட்டு பின்னாடி உட்காந்துருக்கோம். Anyway, on the other hand நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ட் நாலு மேட்ச்சில் ரெண்டு ரெண்டு நாலு வின்னு ரெண்டு லாஸு ஆறு மேட்ச்சில் ஹேட்ரிக் ஆஃப் வின்னு கண்டினியூஸாக மூணு ஜெயிச்சு வராங்க மும்பை இந்தியன்ஸ், கேகேஆர், குஜராத் டைட்டன்ட்ட. அதனால அவங்க கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். அவங்க ஹோம் கிரவுண்டில் வேறு மேட்ச் மண்டே. நீங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு அவே மேட்ச் இருக்குது. அதான் நாளைக்கு மண்டே லக்னோ சூப்பர் ஜெயின்ட்டையும், இருபதாம் தேதி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மும்பை இந்தியன்ஸ் கூட வெங்கடேஷ் ஸ்டேடியம்லையும், அதுக்கப்புறம் தான் திருப்பி சென்னையில் மேட்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த் எஸ்ஆர்ஹெச் கூட. அதான் நேற்று அடிச்சார்ல அபிஷேக் சர்மா அந்த டீம் கூட. ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்லணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால தான் நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல, உங்களுக்கே தெரியும். Thanks Ramkumar, கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஒமான்லேருந்து. ஃப்ரெண்ட்ஸ், fans, வியூவர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு சூப்பர் thanks button, ஒரு நமக்கு நாற்பது ரூபா தான் மினிமம் கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks பண்ணுவாங்க. இல்லை மெம்பர்ஷிப் இருக்குது, மெம்பர் கூட ஜாயின் பண்ணிக்கலாம் மந்த்லி, அப் டு you. நேற்று அபிஷேக் சர்மா போட்டு அடி அடின்னு அடிச்சார்ல ஹைதராபாத்தில். நிறைய நிறைய பேர் போட்டிருந்தாங்க, சார் பேட்டிங் பிச்சு அவங்க அதனால் அடிச்சாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, பேட்டிங் பிச்சு நல்லா வெளில வந்து அடிக்க சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படிலாம் சொன்னாங்க. எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆர்குமெண்ட்டுக்கு வேணால் வைக்கிறேன் அதை. ஹைதராபாத்து பேட்டிங் பிச்சு அதனால் அடிச்சாரு வச்சுப்போம். ஸ்பின்னர் பிச்சு தானே இது சேப்பாக்கு. நம்ம ஆளுங்களாம் என்ன பண்ணாங்க? அந்த லாஜிக் படி பார்த்தா இந்த லாஜிக் பதில் சொல்லுங்கள். ஸ்பின்னர் பிச்சு சேப்பாக்கு அஸ்வின் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக ஒன் ஃபார் தேர்ட்டி ஒன், ஆர்சிபிக்கு எதிராக ஒன் ஃபார் டுவெண்ட்டி ஒன், டெல்லிக்கு எதிராக ஜீரோ ஃபார் டுவெண்ட்டி ஒன், கேகேஆருக்கு எதிராக ஜீரோ ஃபார் தேர்ட்டி. சென்னை மேட்சை மட்டும் தான் நான் இங்கே பேசுகிறேன். நாலு மேட்ச்சில் அஸ்வின் பன்னெண்டு ஓவர் போட்டு நூற்றி மூணு ரன்னு, ரெண்டே ரெண்டு விக்கெட்டு நாலு மேட்ச்சில். லியாம் லிவிங்ஸ்டன் பார்ட் டைமாக வந்து ரெண்டு விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டார் ஒரு மேட்ச்சில். இதே பிச்சில் தான் விக்னேஷ் புதூர் ஆகட்டும், நிகாம் ஆகட்டும், ஸ்பின்னர்ஸ் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ அந்த லாஜிக் ஏன் இங்கே இடிக்குது? நம்ம பிச்சு தானே இது. சரி, நான் இந்த ஜடேஜா அவர் வந்து மூணு ஓவர் போட்டார் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக ஜீரோ ஃபார் டுவெண்ட்டி ஒன். அப்புறம் ஆர்சிபிக்கு எதிராக ஜீரோ ஃபார் தேர்ட்டி செவன் மூணு ஓவரில். டிசிக்கு எதிராக ஒரு விக்கெட்டு தட்டு தட்டு மாதிரி வந்துருச்சு, ஒன் ஃபார் நைன்டீன் ரெண்டு ஓவரு. அப்புறம் ஒரே ஒரு பால் தான் போட்டார், நைன் ரன்ஸ் கொடுத்தாரு கேகேஆருக்கு எதிராக. அவர் எட்டு ஓவர் எண்பத்தாறு ரன் ஒரு விக்கெட்டு. ரெண்டு மெயின் பிரைமரி ஸ்பின் அந்த கிரேட்டஸ்ட் ஆல்ரவுண்டர் நீங்கள் சொல்லிட்டு ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து இருபது ஓவர் போட்டு நூற்றி எண்பத்தொம்போது ரன்னு கொடுத்து மூணே மூணு விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. Economy rate of nine point five. எப்படி ஜெயிப்போம் நீங்கள் சொல்லுங்க பாங்க. ஸ்லோ ட்ராக் தான், ஹெல்ப்ஸ் ஸ்பின்னர் தான். ஏன்னா you cannot blame. வெளியில் வரவங்களாம் பர்ஃபார்ம் பண்ண நீங்கள் ஏன் பண்ண முடியல? இருக்காங்களா உங்கள்கிட்ட போலிங் கோச்செல்லாம்? எதுக்கு பின்ன டேவின் டிஜே பிராவெல்லாம் அமுச்சு விட்டீங்க கேட்காருக்கு? சொல்லுங்கள். விக்கெட் எடுக்கணும்னா எங்கேருந்துங்க நீங்கள் ஜெயிக்கிறது? விக்கெட் எடுத்தால் தான் கண்டென்ட் ஸ்கோர் ஆட்டோமேட்டிக்காக ட்ராப் ஆகும் ரன் ரேட்டு. இஷ்டத்துக்கு வாரி வழங்கினா போதாத குறைக்கு பேட்டிங்கில் வேறு மேலே அமுச்சு விட்றீங்க அஸ்வினை. அவரையும் ப்ரெஷரில் போட்டு, டீமையும் ப்ரெஷரில் போட்டு, ஃபேன்ஸி ஃபேன்ஸி ப்ரெஷரில் போட்டு. எனிவே அதெல்லாம் இருக்கட்டும். இது என்ன இண்டிகேட் பண்ணுது நீங்கள் சொல்லுங்கள். பேட்டிங் பற்றி பேசுகிறேன். யார் பிக் த்ரெட்டு லக்னோன்னு? மூணு பேர் இருக்காங்க. மூணு பேருமே ஓவர்சீஸ். நிக்கோலஸ் பூரான் இது வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் இரநூத்தி பதினஞ்சு, நாலு ஃபிஃப்டி, இருபத்தாறு ஃபோர், முப்பத்தோரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிச்சல் மார்ஷ் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரன்னு, நூற்றி எண்பது ஸ்ட்ரைக் ரேட்டு, நாலு ஃபிஃப்டி, இருபத்தெட்டு ஃபோரு, பதினஞ்சு சிக்ஸ். மிச்சல் மார்ஷ் நான் அடிச்சுக்கிறேன். அப்புறம் ஏடன் மார்க்ரம் இரநூத்தி ரெண்டு ரன்னு, நூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்ட்ரைக் ரேட்டு, ரெண்டு ஃபிஃப்டி, இருபது ஃபோரு, ஒம்பது சிக்ஸு. இந்த மூணு ஓவர்சீஸ் பிளேயர் சேர்ந்துமே எட்நூற்றி பதினாறு ரன்னு, பத்து ஃபிஃப்டி, எழுபத்தி நாலு ஃபோரு, ஐம்பத்தஞ்சு சிக்ஸு. இது இல்லாமல் இவங்ககிட்ட வந்து படானி அவர் ஒரு நூற்றொம்பது ரன், ஒன் ஜீரோ நைன் ரன்ஸும், மில்லர் ஒரு தொண்ணூற்றேழு, ரிஷப் பந்த் ஃப்ளாப்பு நாற்பது ரன்னு தான் strike rate of eighty, but team is winning. Our pressure இருக்கிற மேலே இங்கேயும் போயிட்டு இருக்கார். லாஸ்ட் மேட்ச் கூட ஓப்பன் பண்ணார் அவர். அது ஒரு பக்கம் இருக்கார். நம்ம பக்கம் வர பாருங்கள் CSK. ரச்சின் ரவீந்திரா நூற்றி நாற்பத்தொம்போது run, strike rate of one twenty six, ஒரே ஒரு ஃபிஃப்டி, பதிமூணு ஃபோர், நாலு சிக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவம் டூபே நூற்றி முப்பத்தேழு ரன்னு, நூ strike rate of one thirty three and highest forty two, பத்து ஃபோர் ஏழு சிக்ஸு. அவர் வேறு இம்பாக்ட் பிளேயராக போட்டு அமுச்சிட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக விளையாட வேணா கேட்க மாட்டீங்க. விஜய் சங்கர் நாலு மேட்ச் தான் விளையாண்டாரு. ரச்சின் டூபேன்னு ஆறு விளையாட்டாங்க. விஜய் சங்கர் நாலு மேட்ச்சில் நூற்றி ஒம்பது ரன்னு, நூற்றி முப்பத்தொன்று ஸ்ட்ரைக் ரேட்டு, ஒரு ஃபிஃப்டி, ஏழு ஃபோர், மூணு சிக்ஸு. இதுதான் டாப் த்ரீ பர்ஃபார்ம் பண்ணது. ருத்ராஜ் கொண்டு வரல, ஏன்னா அவர் இன்ஜூரி ஆகிட்டார் இல்லையா. ருத்ராஜ் அடிச்சிருக்காரு one twenty two runs, but immaterial is out of the tournament. இந்த மூணு பேர் இல்லாமல் அடுத்த ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தலை dhoni தான். msd dhoni நூற்றி நாலு ரன்னு, நூற்றி நாற்பத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டில். அண்ட் கான்வே தொண்ணூற்றி நாலு ரன்னு, ஜடேஜா எண்பத்தஞ்சு ரன் ஆல்ரவுண்டரு. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? இது இல்லாமல் நிறைய பேர் பேட்டிங் பண்ணாங்க. ராகுல் திரிபாதி, அஸ்வின் நம்பர் சிக்ஸில் வேறு வந்தார், ஊடா வந்தார் இம்பாக்ட் பிளேயர். எத்தனை யங் பிளேயருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க சொல்லுங்கள். இல்லை நான் தான் மறந்துட்டேன்னா. இந்த ஷேக் ராஜ், இது வன்ஸ் பேடி, ஆண்ட்ரூ சித்தார்த் இவங்களாம் எப்போ தான் விளையாட வைக்க போகிறீங்க? இவ்வளோக்கு பதினேழு பிளேயர் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். இந்த மூணு பேர் இன்னும் வரல. இன்னும் நீங்கள் தான் சொல்லணும். ஹூடாவை கொண்டு போய் இம்பாக்ட் பிளேயராக லாஸ்ட்டில் அனுப்புறது என்ன பிளானிங்? போலிங்கை பற்றி வரேன், இன்னும் நிறையா இருக்குது டீட்டெயிலாக போலிங் பற்றி பேச. ஜஸ்ட் ஒரு ஸ்பின்னருக்காக மட்டும் தான் நான் சொன்ன அந்த அஸ்வின் ஜடேஜா ஃபிகரை.
நூறு முகமது நூறு அகமதுக்கு மட்டும் எஃபெக்டிவாக இருக்குல்ல, அப்போ இவங்களுக்கு எஃபெக்டிவாக இல்லை? You can completely blame the pitch. அவருக்கு எப்படி விக்கெட் கிடைக்குது? விஷயங்கள். எனிவே, இப்போதைக்கு இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதே டீமோட போகணுமா, டீம் மாற்றணுமா? மாற்றணும் யார் வரணும், எந்த பேட்ஸ்மேன் எந்த பவுலர் மாற்றணும்? உங்கள் லெவனை போடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த லெவன் கரெக்டாக மேட்ச் ஆகுதோ அவங்க பேரை மேட்ச் முடிஞ்ச ஒன்று சொல்கிறேன் நாளைக்கு. ரைட், இன்னும் இந்த CSK பற்றி நிறைய வ- வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பரிபார்த்தது நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.